ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டுமாக ஒரு ஒளிப்பதிவின் வாயிலாக கர்த்தருடைய வசனத்தை தியானித்து பார்ப்பதற்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த மிக அருமையான சந்தர்ப்பத்திற்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். இன்றைய நாளிலும் கூட சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை நாங்கள் தியானித்து பார்க்க இருக்கின்றோம். இந்த வசனத்தை முதலாவது நாங்கள் வாசிப்போம், பின்பதாக தியானித்து பார்ப்போம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். ஆத்துமா என்று சொல்லும் பொழுது மனிதனை தேவன் படைக்கும் பொழுது தம்முடைய சாயலாக தம்முடைய ரூபத்தின்படி சிருஷ்டித்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்றிலே நீங்கள் பார்க்கும் பொழுது மனிதன் ஆவி, ஆத்துமா, சரீரமாக காணப்படுகிறதை நாங்கள் பார்க்கலாம். இதிலே ஆத்துமா என்று சொல்லும் பொழுது இந்த ஆத்துமா எப்படிப்பட்டது என்று சொன்னால் மனிதனுடைய உணர்வுகளை அடிப்படையாக கொண்டதாக அது செயல்படுகிறது. ஆத்துமா அநேக நேரத்திலே சரீரத்தோடு சேர்ந்து இந்த உலகத்துக்கு சம்பந்தமான காரியங்களோடு அது இணைந்து செயல்படுகின்ற ஒரு காரியமாக இருக்கிறது. அதனாலே தான் சங்கீதக்காரன் இங்கே எழுதும் பொழுது அவரின் ஆத்துமாவை தேற்றுகிறார் என்று சொல்லி எழுதுகிறதை பார்க்கின்றோம். மனுஷீக ரீதியான பயம், மனுஷீக ரீதியான உணர்வுகள் அனைத்துமே மனிதனுடைய ஆத்துமாவிலே இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். ஆகையினாலே இங்கே சங்கீதக்காரன் எழுதும் பொழுது கர்த்தர் என் ஆத்துமாவை தேற்றுகிறார் என்று சொல்லி எழுதுகிறதை பார்க்கின்றோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஊழியம் செய்த காலப்பகுதியிலே அவர் சொன்னார், நான் போகிறது நலமாயிருக்கும், ஏனென்றால் நான் போகாவிட்டால் தேற்றரவாளன் வரமாட்டார். தேற்றரவாளன் என்று சொல்லப்படுகிறவர் பரிசுத்த ஆவியானவராக பரிசுத்த வேதாகமத்திலே காணப்படுகிறதை நாங்கள் பார்க்கலாம். பரிசுத்த ஆவியானவர் அவர் தேற்றுகிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை சகல சத்தியங்களுக்கூடாகவும் நடத்துகிறவராய் இருக்கிறார். ஆகையினாலே எங்களுடைய ஆத்மாவுக்கு தேவையான ஆறுதல், எங்களுடைய ஆத்மாவுக்கு தேவையான அந்த நிம்மதி, அந்த சமாதானம், அதை கொடுக்கிறவர் பரிசுத்த ஆவியானவராய் இருக்கின்றார். பரிசுத்த ஆவியானவரினாலே நிரப்பப்படாத, பரிசுத்த ஆவியானவரினாலே வழிநடத்தப்படாத ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பார்க்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையிலே பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான போராட்டங்கள் காணப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். சீஷர்களை கூட நீங்கள் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துக்கு முன்பதாக அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அங்கே குறைபாடுகள் நிறைந்ததாகவும், ஒருவேளை நல்ல நிலைமையில் இருக்கிறதாகவும், மற்ற நேரங்களில் அவர் குறைபாடுகள் உள்ளவர்களாகவும் காணப்பட்டதை நாங்கள் பார்க்கலாம். பேதுருவை நாங்கள் பார்க்கலாம். பேதுரு மாத்திரமல்ல, யோவானை பார்க்கலாம், யாக்கோபை பார்க்கலாம். இப்படியாக அவருடைய வாழ்க்கை காணப்பட்டது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர் இடைப்பட ஆரம்பித்தாரோ, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே அந்த மேல் வீட்டு அறையின் அனுபவத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டதன் பின்பதாக அவருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமாக இருந்தது. அவர்கள் இயேசுவுக்காக சாட்சியாக நின்றார்கள். இயேசுவுக்காக, அவருடைய வசனத்திற்காக, அவருடைய வார்த்தைக்காக வைராக்கியமாக இருந்தார்கள். பல நேரங்களிலே உபத்திரவங்களுக்கூடாக அவர்கள் போகும் பொழுதும் அவர்கள் ஆரம்பத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சிலுவைக்கு எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது, சிலுவை மரணத்துக்கூடாக அவர்களை அவரை கைது செய்து கொண்டு போர் வீரர்கள் சென்று செல்லும் பொழுது அவர்கள் ஓடி ஒளித்ததை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இந்த நிலையிலே பரிசுத்த ஆவியானவரினுடைய அந்த தேற்றுதல், அந்த அபிஷேகம் அவர்களுடைய வாழ்க்கையில வந்த பொழுது அவர்கள் மாற்றம் அடைந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போலதான் இந்த காலகட்டத்தில் வாழ்கின்ற கிறிஸ்தவர்களாகிய எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல் மிக மிக அவசியமாக தேவைப்படுகிறது. அதனாலே தான் சங்கீதக்காரன் இங்கே எழுதும் பொழுது அவரின் ஆத்துமாவை தேற்றுகிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்ததாக அந்த வசனத்திலே மற்ற பகுதியை பார்க்கும் பொழுது, தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை, அவருடைய நாமத்தின் நிமித்தம், வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதிமூன்றிலே நீங்கள் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பது. அதாவது இங்கே அவர் சொல்லும் பொழுது அவருடைய வார்த்தையின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகின்றார். நீதியின் பாதை என்று சொல்லுகின்றது ஆண்டவருடைய வசனத்தின்படி வாழ்கின்ற வாழ்க்கையாகும். நீதியின் பாதை என்று சொல்லுகின்றது, நீதி என்று சொல்லுகின்றதே கர்த்தருடைய வசனம். கர்த்தருடைய வசனத்தின்படி எந்த ஒரு மனுஷன் வாழ ஆரம்பிக்கின்றானோ அவருடைய வாழ்க்கையிலே நீதி காணப்படுவதை நாங்கள் பார்க்கலாம். அதனாலே தான் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி ஐந்தாவது ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களானால், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது, உம்முடைய நீதி நியாயங்களை காத்து நடப்பேன் என்று ஆணையிட்டேன், அதை நிறைவேற்றுவேன். அவருடைய வசனம் எங்களுடைய கால்களுக்கு தீபமாய் இருக்கிறது, பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நீதிமானுடைய பாதை, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை பாதைக்கு பரிசுத்த வேதாகமத்தில் ஒப்பிடப்படுகிறதை நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் ரட்சிக்கப்பட்டதற்கு பின்பதாக எங்களுடைய பழைய வாழ்க்கையிலே நாங்கள் நடந்து போன பாதையிலே போகாமல் இயேசுவை பின்பற்றுகின்ற பாதையிலே நாங்கள் நடக்க ஆரம்பிக்கின்றோம். இந்த பாதையிலே நாங்கள் நடக்க வேண்டுமானால் கர்த்தருடைய வசனம் எங்களுடைய வாழ்க்கையிலே மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது. வசனம் மாத்திரம் அல்ல, அந்த வசனத்தின்படி நாங்கள் வாழ்வதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய உதவி எங்களுக்கு தேவைப்படுகிறது. ஏனென்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை குறித்து பேசும் பொழுது அவர் இப்ப இவ்வாறாக சொன்னார். அவர் சொன்னார், அவர் உங்களை சகல சத்தியங்களுக்கூடாகவும் நடத்துவார். யோவான் பதினேழு பதினேழு நீங்கள் வாசித்தீர்களானால் தெரியும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உமது வேதமே சத்தியம். அதாவது பரிசுத்த வேத வார்த்தைகளே சத்தியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவே சத்தியம் என்றால் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று. ஆகையினால் அவர் என்னுடைய ஆத்துமாவை தேற்றி, எங்களுடைய ஆத்துமாவிலே வருகின்ற குறைபாடுகளை பரிசுத்தாவியானவர் அதை தேற்றி, அதை நிவர்த்தி ஆக்கி, அதை பூரணப்படுத்தி, அதை சீர்படுத்தி எங்களுடைய ஆத்துமாவை அவருடைய நாமத்தின் நிமித்தம், அவருடைய வசனத்தின் நிமித்தம், எங்களுடைய திறமையின் நிமித்தம் அல்ல, எங்களுடைய நாங்கள் செய்த நல்ல காரியங்களின் நிமித்தம் அல்ல, அவருடைய வசனத்தின் நிமித்தம் எங்களை அவருடைய நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அவருடைய நீதியின் பாதைகளில் நடப்பதற்கு பரிசுத்த ஆவியானவருடைய உதவி தேவை. ஆகையினால் எங்களுடைய வாழ்க்கையிலே பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் அரவணைத்துக் கொள்ளுவோம். அதே நேரத்திலே பரிசுத்த ஆவியானவர் மாத்திரமல்ல, தேவனுடைய வசனமும் தேவை. இன்றைக்கு அநேக சபைகளிலே நாங்கள் பார்க்கின்ற ஒரு குறைபாடு, பெந்தகோஸ்தே சபைகளிலே பார்க்கின்ற குறைபாடு என்னவென்றால், அவர்கள் பரிசுத்த ஆவியானவர் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் தெய்வ வசனத்தை புறக்கணித்திருக்கிறதை பார்க்கலாம். இதை நீங்கள் மெயின் லைன் சர்ச்சஸ் என்று சொல்லுவார்களே, அந்த சபைகளை பார்க்கும் பொழுது அவர்கள் தேவனுடைய வசனத்தை அரவணைத்திருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவருடைய குரலை, பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலை அவர்கள் புறக்கணித்திருக்கிறதை பார்க்கலாம். ஆகையினால் ஒரு கிறிஸ்தவனுக்கு, ஒரு ஊழியக்காரனுக்கு, ஒரு விசுவாசிக்கு, ஒரு திருச்சபைக்கு பரிசுத்தாவியானவரும் தேவை, தேவனுடைய வசனமும் தேவை. இவ் இரண்டும் எப்பொழுது ஒரு மனிதனுடைய, ஒரு ஒரு தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே சமமாக பேலன்ஸாக அது காணப்படுகின்றதோ, அப்பொழுது அந்த அந்த மனிதனுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அவனுடைய ஆத்துமா சந்தோஷப்படுகிறதை நாங்கள் பார்க்கலாம். ஆகையினால் இந்த ஒளிப்பதிவை பார்க்கின்ற உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னவென்றால், அவர் உங்கள் ஆத்துமாவை தேற்றும்படிக்கு அவருக்கு இடம் கொடுங்கள். அவருடைய நாமத்தின் நிமித்தம், அவருடைய வார்த்தை நிமித்தம் அவர் அவருடைய நீதியின் பாதையிலே நடத்தும்படிக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இடம் கொடுப்போம். நிச்சயமாக ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். அவர் எங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தொடர்ந்து உங்களோடு பேசுவார். God bless you. Thank you.